Hello all. So இன்னைக்கு நம்ம Clostridium உடைய ரெண்டாவது பகுதி, ஸோ Clostridium பெர்ஃபரன்ஸ் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Clostridium tetani பற்றி பார்ப்போம். ப்ளஸ் அது கூட இருக்கக்கூடிய பாக்கி இம்பார்ட்டன்ட் கிளாஸ்ட்ரிடியா பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இந்த Clostridium tetani அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனால தான் இதை யுபிக்விட்டஸ்ன்னு சொல்றது. இது ஒரு கிராம் பாசிட்டிவ் பேசிலே, ரொம்ப தின்னாக இருக்கும், தனியாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு குட்டி குட்டி செயின்ஸாகவும் இருக்கலாம். இதை சுற்றி கேப்சூல் கிடையாது. அண்ட் இது வந்து ஒரு மொட்டைல் டைப். ஸோ இந்த லாஸ்ட் டைம் பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த பாக்டீரியா சுற்றி இருக்கிற ஃப்ளஜெல்லா, அதாவது பெரிட்ரைக்கேட் ஃப்ளஜெல்லான்னு சொல்றது, அது இந்த பாக்டீரியாலையும் இருக்கு. அண்ட் இந்த கல்ச்சர் பிளேட்ல நம்ம செஞ்சு வச்சு கொஞ்சம் இன்குபேட் ஆக ஆக கொஞ்சம் கிராம் வேரியபிள் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ இதனுடைய ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தோம்னா அந்த பேஸ்லேயுடைய எண்டில் இருக்கும். அண்ட் நல்ல பேஸ்லேயோட கொஞ்சம் குட்டாக இருக்கும். So bulging spores. So இது செயின்ஸ் மாதிரி ஒன்று கடுத்து ஒன்றா இருக்கிற சமயத்தில் பார்த்தோம்னா நம்ம முருங்காவை பார்க்குற மாதிரி இருக்கும். அதான் அந்த ட்ரம்ஸ்டிக் அப்பியரன்ஸ்னு சொல்றது. ஓகே, அண்ட் வந்து இதுக்கு கண்டிப்பாக ஆக்சிஜன் இருக்கக்கூடாது. ஆக்சிஜன் இருந்தால் இது இதனுடைய வளர்ச்சி சரியா இருக்காது. And normal P H and temperature இருந்தால் போதும். ஸோ இதுக்கு பெரிய ஸ்பெஷல் மீடியா ஒன்றும் தேவையில்லை, ஆனால் ஆர்டினரி மீடியா போதும். ஸோ அதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துறதுக்காக நீங்கள் பிளட்டோ சீரமோ ஆட் பண்ணலாம். இதில் ஒரு ஸ்வாமிங் மொட்டிலிட்டின்னு இருக்கும். இந்த ஸ்வாமிங் மொட்டிலிட்டி நீங்கள் எங்கே கேள்விப்படுவீங்கன்னா நீங்கள் வந்து புரோட்டியஸ்ல கேள்விப்படுவீங்க. ஓகே, ஸோ லேட் ஆன் முடிஞ்சால் நான் அதனுடைய ஒரு பிக்சரையும் ஆட் பண்ணி விட்றேன். அந்த இது பியோர் கல்ச்சராக எடுக்கணும்னா இதுக்கான மெத்தடு வந்து ஒரு ஃபீல்ட்ஸ் டெக்னிக்னு சொல்லுவோம். ஸோ இந்த நியூட்ரியன்ட் அகார் ஸ்லோப்பில் இதை வந்து நம்ம இனாக்குலேட் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு இன்குபேஷன் ஒரு அனரோபிக் கண்டிஷன்ஸில் நல்லா அழகாக நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா டியூப்க்கு மேலே இருக்கிறது மெதுவாக நம்ம பியூர் நல்லா பியூராக இருக்கும், அதை எடுக்கலாம். ஆர் டீப் ஷேக் கல்ச்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த அந்த ஆக்சிஜன் கண்டென்ட் வராமல் மீடியாவுக்கு நடுவில் கொஞ்சம் டெப்த்தில் நம்ம இனாக்குலேட் பண்ணி விடும்போது அங்கேயே அது மல்டிப்ளை ஆகி ஒரு பந்து மாதிரி ஒரு ஃபிலமெண்ட்ஸோட ரேடியல் எலிமெண்ட்டோட இருக்கும். அதான் வந்து இந்த டீப் ஷேக் கல்ச்சர்னு சொல்றது. ஓகே, ஆர் நீங்கள் வந்து ஜெலாட்டின் ஸ்லாப் பண்ணலாம். அது என்ன ஆகும்னா நம்ம பேசிலஸுக்கு எக்ஸாக்டாக ஆப்போசிட். பேசிலஸ்ல வந்து உங்களுக்கு ஃபர்ட்ரி, அதாவது மேலே வந்து உங்களுக்கு க்ரோத் அந்த டியூப்ல இந்த ஜெலாட்டின் ஸ்டாப்ல நீங்கள் ஸ்டாப் பண்ணும்போது மேல இருக்கிற பகுதியில் நல்ல அழகா வளர்ந்து நல்ல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். கீழே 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 வர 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 அந்த ஆக்சிஜன் லெவல் குறைய குறைய அப்படியே ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதான் வந்து பேசிலஸ்ல இன்வெர்டட் ஃபர்ட்ரி அப்பியரன்ஸ்ன்னு சொல்றது. இதுல வந்து நேர் எதிர்க்க, ஏன்னா வந்து இது ஆக்சிஜன் வேண்டாம். ஸோ ஆக்சிஜன் கொஞ்சம் எங்காவது இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கிற இடத்துல அது வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ கீழே வர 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 அங்கே எங்கே நமக்கு ஆக்சிஜன் இல்லையோ அங்கே வந்து நல்லா அழகா வளர்ந்து நல்ல ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி, அதாவது ஃபர் ட்ரீ மாதிரி இருக்கும். ரெண்டாவது நம்ம லாஸ்ட் டைமே பார்த்த மாதிரி ராபர்ட்சன்ஸ் குக்ட் மீட் மீடியா, இதுல நல்ல டர்பிடிட்டி இருக்கும், கேஸ் ஃபார்மேஷன் இருக்கும். இந்த மீட் பார்ட்டிகல்ஸ் வந்து கருப்பா மாறும், அதாவது ப்ரோட்டீன் டைஜஸ்ட் ஆகும். ஓகே, அதில் வந்து கம்ப்ளீட்டாக மீட் கம்ப்ளீட்டாக டைஜஸ்ட் ஆகாது. இந்த பிரெட் அகர் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ஆல்ஃபா ஹிமோலைசிஸ் இருக்கும். அதை அப்படியே நம்ம இன்குபேட் பண்ண பண்ண beta haemolysis because of tetanolysin உடைய என்சைம் இருக்கிறதுனால, அது அந்த Toxin டெட்னோலைசின் Toxin இருக்கிறதுனால அது வந்து பீட்டா ஹிமோலைசிஸாக மாறும். ஸோ இதான் அந்த நான் சொன்ன அந்த ஃபர்ட்ரி அப்பியரன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா க்ரோத் ரொம்ப கம்மியாக இருக்குது, கீழே வர வர ஆக்சிஜனுடைய கண்டென்ட் சுத்தமாக இருக்காது. ஸோ இங்கே நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மீட் பார்ட்டிக்கல் நல்லா கருப்பாக இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே தான் சென்டரில் காலனி இருக்குது, சுற்றி இந்த மாதிரி க்ரோத் வந்துருக்கு இல்லையா. இதான் வந்து ஸ்வாமிங் மொட்டிலிட்டின்னு சொல்கிறது. ஓகே, இதே மாதிரி மொட்டிலிட்டி நீங்கள் ப்ரோட்டியஸ்னு பார்ப்பீங்க. பயோகெமிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசாக ப்ரோட்டீன்ஸில் ஆக்ஷன் கிடையாது, சுகர்ஸ்க்கு சுத்தம் ஆக்ஷன் கிடையாது. Biochemical indole positive, methyl red negative, V P negative, H two S form பண்ணாது, nitrate negative and neutral red media வச்சிங்கன்னா ஒரு பச்சை கலர் லைட்டாக ஒரு கலர் வர மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி கிளாஸிஃபை பண்ணுறாங்கன்னு பார்த்தா பத்து டைப்பாக இருக்குது. இதில் டைப் சிக்ஸுக்கு மட்டும் ஃப்ளஜெல்லா கிடையாது. பாக்கி எல்லாமே வந்து இந்த ஃப்ளஜெல்லா இல்லாத ஸ்ட்ரெயின் வந்து நமக்கு அதுக்கு ஆன்டிடாக்சின் யூஸ் பண்ண முடியாது. அதே சமயத்தில் இந்த பாக்கி டைப்ஸ் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஃப்ளஜெல்லாவுக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ஆன்டிஜன் இருக்கு. Toxin கிட்டத்தட்ட எல்லா விதமான ஸ்ட்ரெயின்ஸ்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அண்ட் அதுக்கு அகெயின்ஸ்டா ஏதாவது ஒரு Toxin, அதாவது ஒரு ஒரு பர்டிகுலர் டைப் நம்ம ஆன்டிடாக்சின் ப்ரொடியூஸ் பண்ணோம்னா அது எல்லா டைப்ஸ்க்கும் அகெயின்ஸ்டா ஒர்க் பண்ணும். ஸோ டாக்ஸின்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருக்கிறது ரெண்டு, டெட்டனோலைசின் ஒன்று, டெட்னோஸ்பாஸ்மின் ஒன்று. டெட்னோலைசின் இது வந்து கொஞ்சம் ஹீட் இருந்தால் அது அழிஞ்சிரும், ஆக்சிஜன் எக்ஸ்போஸ் ஆனால் அழிஞ்சிரும். அது வந்து ஒரு ஹியூமோலைசின், அது வந்து ஒரு ஹியூமன் இன்ஃபெக்ஷன்ல பெரிய ரோல் கிடையாது, ஆனால் இந்த ஒரு லை இந்த ஒரு டாக்ஸினும் இருக்கு. ஓகே, ரெண்டாவது டெட்னோஸ்பாஸ்மின், இதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து ஆக்சிஜன் இருந்தாலும் பாக்டீரியா வந்து ஆக்சிஜன் வேண்டாம்னு சொன்னாலும் இந்த Toxin ஆக்டிவாக இருக்கும். இதை இன்ஆக்டிவேட் பண்ண ஒரு Toxin அழிக்கணும்னா அறுபத்தஞ்சு டிகிரி அஞ்சு மினிட் ஹீட் பண்ணணும். இது வந்து ஒரு பிளாஸ்மிட் நல்ல வரக்கூடிய ஒரு Toxin. இதை வந்து நம்ம ஃபார்மால்டிஹைட் கூட ஆட் செய்து டாக்ஸாய்டா எடுக்கலாம். அதான் நம்ம வேக்சினாவும் யூஸ் பண்ணுறோம். ஓகே, அது ஒரு ப்ரோட்டீன், அதில் ஒரு ஹெவி செயின் இருக்கு நைன்டி த்ரீ தௌசண்ட் மாலிகுலர் வெயிட்ல and light chain fifty two thousand வெயிட்ல இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து என்னன்னா இது வந்து ரொம்ப லீத்தலான Toxin, அதாவது ஒரு மனுஷனை கொல்லக்கூடிய ஒரு toxin. So minimum lethal dose, அதான் எம்எல்டின்னு சொல்றது. ஒரு மைஸுக்கு ரொம்ப குட்டி ten to the power minus six மில்லிகிராம்ஸ்க்கே அது இறந்துரும். ஹியூமன்ஸுக்கு one one thirty nanograms. Okay, and இதில் வந்து அதிகமாக யார் அஃபெக்ட் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரொம்ப நல்ல அதோடைய டெட்னோஸ்பாஸ்மின்கான ரியாக்ட் பண்ணும். அதாவது அது கொஞ்சம் டோஸ் கூடுனா அது இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது கினிபிக்ஸு, எலி, ஆடு, ராபிட்ஸு, பறவைகள், ரெப்டைல்ஸு அண்ட் சுத்தமாக வந்து இந்த ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறது இந்த ரெப்டைல்ஸும் பேர்ட்ஸும் அண்ட் ஃப்ராக்ஸுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது அந்த டாக்ஸினுக்கு சுத்தமாக எஃபெக்டே இருக்கா. ஸோ என்ன இதனுடைய எப்படி இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணுதுன்னு பார்த்தா இது வந்து பெரிய ஒரு உள்ள போய் செல்லை அழிச்சு அந்த மாதிரிலாம் போகக்கூடிய தன்மை இதுக்கு கிடையாது. ஸ்போர்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஸ்போர்ஸ் வந்து எப்போ எங்கே நமக்கு டிஷ்யூ டேமேஜ் ஆயிருக்கோ, எங்கே நமக்கு வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கோ, இல்லை ஃபாரின் பாடிஸில் இன்ஃபெக்ஷன் இருக்கோ, அங்கே வந்து இது ஜெர்மினேட் ஆகும். அண்ட் அங்கே வந்து அந்த Toxin ப்ரொடியூஸ் ஆகும். இந்த பிளாஸ்மிட் கோடடாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பாக்டீரியாவாக இருந்தால் இது வந்து Toxin ப்ரொடியூஸ் ஆகும். அந்த Toxin நம்ம மனுஷனோட உடம்புல இருக்கக்கூடிய நர்வ்ஸ் அப்சார்ப் பண்ணிக்கும். அப்சார்ப் பண்ணிட்டு அது சிஎன்எஸ்ல போகும். சிஎன்எஸ்ல போயிட்டு அங்கே gangliosides, grey matter, white matter, grey மேட்டர்னு சொல்றோம் இல்லையா, அந்த கிரே மேட்டர்ல இருக்கக்கூடிய கேங்லியோசைட்ஸ்ல போயிட்டு ஃபிக்ஸ் ஆகும். அண்ட் அது வந்து அந்த பர்டிகுலர் அந்த ஸ்பைனல் கார்ட்லேருந்து வரக்கூடிய அந்த சிக்னல்ஸ் அதை வந்து இன்ஹிபிட் பண்ணும். ஸோ என்ன ஆகும்? ஸோ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த பகுதியில் எந்த மசில் ஸ்ட்ராங்காக இருக்கும், நார்மலாக ஒரு நம்ம உடம்புல அகோனிஸ்ட் அண்ட் ஆன்டகோனிஸ்ட் மசில்ஸ் இருக்கு. அதாவது ஒரு மசிலுக்கு ஆப்போசிட்டா வேறொரு மசில் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்பதான் நம்ம நேராக நிற்க முடியும். ஓகே, நம்ம பாடியுடைய பல ஃபங்க்ஷன்ஸ் அப்படிதான் நடக்குது. அந்த ஒரு ஆக்ஷன் இந்த சிஎன்எஸ்க்கும் இதுக்கும் ஒரு பாடிக்கும் ஒரு கண்ட்ரோல் இல்லாத மாதிரி ஒரு ஒரு அதுல நடுவில் இருக்கக்கூடிய கனெக்ஷன் கட் பண்ணி விட்ட மாதிரி ஆயிடும். ஸோ என்ன ஆகும், ஒரு பாகத்துல எந்த மசில் ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த பக்கம் அது ஒரு கன்ட்ராக்ஷன்ல போகும்.
ஸோ இதுதான் ரொட்டீனாக நம்ம அந்த கிளாசிக்கலாக காட்டக்கூடிய ஒரு பிக்சர் நம்ம Tetanus பேஷண்ட்ல. ஸோ இங்கே என்னென்னா நமக்கு பேக் மசில்ஸ் இருக்குல்ல, நம்ம முதுகு தண்டில் இருக்கக்கூடிய மசில்ஸ் தான் நம்ம உடம்புலயே ரொம்ப ஸ்ட்ராங்கான மசில்ஸ். ஓகே, ஸோ இந்த டாக்ஸினுடைய ஆக்ஷன்னால அந்த மசில்ஸ் ஃபுல்லாக கண்ட்ராக்ட் ஆகிறதுனால தான் இந்த ஒரு பொசிஷன் வர்றது. ஓகே, ஸோ இதில் இன்குபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு டுவெல் டேஸ் போகலாம். ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்ன்றது டூ டேஸ் அண்ட் செவரல் வீக்ஸாகவும் போகலாம். ஸோ ரொம்ப ஷார்ட் டியூரேஷனில் ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, Tetanus வருதுன்னா அது அதனுடைய ப்ரோக்னாசிஸ், அதாவது பேஷண்ட்டை நம்ம சேவ் பண்ணக்கூடிய சான்ஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. இதில் வந்து சுத்தமாக ட்ரீட்மெண்ட்டே கொடுக்கல அப்படின்னா ஒரு eighty to ninety percent patients இறக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா ஒரு ஃபெட்டாலிட்டி குறையும். அரௌண்ட் இருந்தாலும் இந்த டாக்ஸினுடைய ஆக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஒரு fifteen to fifty percent fatality ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. பழங்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த செப்டிக் அபார்ஷன் சொல்லுவாங்க, யூட்ரைன் Tetanus, இதெல்லாம் வந்து ஃபெட்டாலிட்டி இன்னும் கொஞ்சம் அதிகம். ஓகே, பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ எல்லாருக்குமே ஒரு டிடி இன்ஜெக்ஷன் கொடுக்கறதுனாலையும் அண்ட் ப்ளஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் செவன்த் மந்த்ல இந்த டிடி இன்ஜெக்ஷன் கொடுக்கறதுனாலையும் இதனுடைய ஒரு பாதிப்பு இப்போ குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ டயக்னோசிஸ்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து மைக்ரோஸ்கோபி, ட்ரம்ஸ்டிக் அப்பியரன்ஸ் பார்க்கலாம். ஆனால் வந்து இதில் சொன்ன மாதிரி Tetanus பேசில பேசில இருந்தால் மட்டுமே நமக்கு வந்து அது இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணுதுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் ஏன்னா வந்து இதில் வந்து நமக்கு இந்த Toxin ப்ரொடக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இந்த டிசீஸ் காஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. ப்ளஸ் இதே போல அப்பியரன்ஸ் உள்ள வேற சில Clostridium இருக்கிறதுனால அதை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணியே ஆகணும். ஓகே, ஸோ கல்ச்சர் பண்ணோம்னா அதனால அந்த எங்கே இந்த ஊண்டு இருக்கோ அங்கேருந்து ஒரு டிஷ்யூ பிட் இல்லை உள்ளேருந்து டிஷ்யூ பிட் எடுத்து அதை நமக்கு அனரோபிக்ல வள க்ரோ பண்ணணும். க்ரோ பண்ணி ஸ்வாமிங் க்ரோத் இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி நம்ம லாஸ்ட் டைம் இந்த பெர்ஃபரன்சஸ்ல பார்த்த மாதிரியே ராபர்ட்சன்ஸ் குக் மீட் மீடியா மூணு டியூப், இல்லை ஃபர்ஸ்ட் டியூப் வந்து எயிட்டி டிகிரிஸ் செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஹீட் பண்ணி வைக்கணும். ஸோ அது வந்து எல்லா பாக்டீரியாவும் கொன்னுடும். செகண்ட் டியூப் வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு, தேர்ட் டியூப்க்கு ஹீட் பண்ணாமல் வைக்கணும். அண்ட் அது வந்து ஃபோர் டேஸ் நம்ம தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸில் இன்குபேட் அனரோபிக் இன்குபேஷன் பண்ணி அதை டெய்லி டெய்லி சப்கல்ச்சர் பண்ணி பார்க்கணும். ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு காலனி வந்து இந்த ஸ்வாமிங் க்ரோத் இருந்துச்சுன்னா அது நமக்கு Tetanus Clostridium டெட்னியாக இருக்கலாம். இதே நீங்கள் மீடியா இன்னும் கொஞ்சம் செலக்டிவ் ஆக்கணும் அப்படின்னா you can add polymyxin B. இந்த Toxin இருக்கா, இப்போ Toxin ப்ரொடியூஸ் பண்ணுதா நமக்கு இப்போ பேஷண்ட்டுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த Clostridium tetani இந்த இன்ஃபெக்ஷன் நமக்கு வந்து வெதர் இது வந்து அது காஸ் பண்ணுதா, Toxin ப்ரொடியூஸ் பண்ணுதான்னு பார்க்கறதுக்கு இன்விட்ரோ மெத்தட்ன்றது என்னன்னா பிளட் அகார், அதாவது ஃபோர் பர்சன்ட் அகார், ஸ்வாமிங் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது இல்லையா, அதனால ஃபோர் பர்சன்ட் அகாரில் எடுத்துட்டு ஹாஃப் பிளேட்ல ஆட்னஸ் Tetanus ஆன்டிடாக்சின் பிளேட் பண்ணிடணும்.
அதுக்கப்புறமா நாங்கள் வந்திருக்கிற காலனியை ஸ்டாப் இனாகுலேஷன் பண்ணணும் அண்ட் அனரோபிக்காக இன்குபேட் பண்ணி வைக்கணும். ஸோ எந்த ஒரு ஸ்ட்ரெயின், அதாவது இன்னொரு சைடில் நீங்கள் வந்து ஆன்டிடாக்சின் போர்ட் பண்ணாத இடத்துலையும் இந்த பாக்டீரியாவை நம்ம இனாகுலேட் பண்ணுவோம். ஸோ எந்த இடத்துல நமக்கு ஹீமோலைசிஸ் வருதுன்னு பார்க்கணும். அதாவது ஆன்டிடாக்சின் இருக்கிற இடத்துல ஹீமோலைசிஸ் இருக்கக்கூடாது, ஆன்டிடாக்சின் இல்லாத இடத்துல ஹீமோலைசிஸ் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது Clostridium tetani, இது வந்து நமக்கு Toxin ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்னு தெரியும். ஆனால் எந்த அளவுக்கு Toxin ப்ரொடியூஸ் பண்ணுதுன்றது நமக்கு இதுல தெரியாது. இன் வைவோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எலி எடுத்துக்கிட்டு அதுல ஒரு எலிக்கு thousand units of tetanus antitoxin கொடுக்கணும். அது வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்ல ஒரு பாயிண்ட் டூ எம்எல் கல்ச்சர் இப்போ நம்ம ரெடி பண்றோம் இல்லையா, லிக்விட் கல்ச்சர் தான் ரெடி பண்றோம். அதுல இருந்து ஒரு ஒரு பாயிண்ட் டூ எம்எல் எடுத்து இந்த ஒரு ரெண்டு எலியுடைய வால்லையும் ஒரு சின்ன சின்ன ஒரு இன்ஜெக்ஷனாக கொடுத்துட்டு twenty four to twenty four hours, twelve to twenty four hours நம்ம அதை பார்க்கணும். ஸோ என்ன ஆகும்னா இன் கேஸ் அது வந்து இந்த பாக்டீரியா வந்து Tetanus ப்ரொடியூஸ் பண்ணி அது Toxin ப்ரொடியூஸ் பண்ண பண்ணக்கூடிய பாக்டீரியாவாக இருந்தால் ஸ்லோ ஸ்லோவாக அது ரிஜிடிட்டி செட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வால் வந்து ஒரு ஸ்டிஃபாக நிற்கும். அதுக்கப்புறமா அந்த சைடு ஒரு ரய அந்த எந்த சைடு நம்ம வேக்சின் கொடுத்துருக்கோமோ, இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோமோ அந்த சைடுக்கான காலு, தென் ஸ்லோலி ஆப்போசிட் காலு, தென் மேல் உடம்பு, பின்ன ஃப்ரண்ட் காலு, ஃபைனலி அந்த எலி, அந்த ஆன்டிடாக்சின் கொடுக்கப்படாத எலி வந்து ஒரு டூ டேஸ்ல இறந்துரும். ஓகே, ஸோ இதுதான் அந்த நம்ம இந்த வால் ஸ்டிஃபாக இருக்கிறதும் அந்த ஒரு லிம்பு மட்டும் ஒரு ஸ்டிஃபாக இருக்கக்கூடிய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பிக்சர். ஸோ ப்ரொஃபைலாக்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்னஸை கண்டிப்பாக ப்ரிவெண்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம தி இன்ஃபெக்ஷன் வந்து டாக்ஸின்னால தான் ஆகுது, அதனால ஆன்டிடாக்சின் கொடுக்கலாம். ஓகே, ஸோ பேசிக்காக வந்து பேஷண்ட்டுக்கு ஒரு இம்யூனிட்டி இருக்கணும். அண்ட் இன்கேஸ் அது ஆல்ரெடி ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துடுச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஒரு ஏரியாலையும் ஒரு அனரோபிக் என்வாயன்மெண்ட் இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஃபாரின் பாடிஸோ இந்த கிளாட்ஸ் ரிமூவ் பண்ணுறது, எங்கேயாவது டிஷ்யூ நெக்ரோட்டிக்காக இருந்துச்சுன்னா, அதாவது நல்ல ரத்த ஓட்டம் இல்லாமல் கருப்பாக ஆரம்பிச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுறணும். ப்ளஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லா பாக்டீரியாவும் கொல்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் எப்போ இது பெஸ்ட் எஃபெக்ட்னா ஒரு four to eight hours of injury வந்த உடனே இந்த மாதிரி ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தா தான் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். அண்ட் லாங் ஆக்டிங் பென்சிலின்ஸ் தான் வந்து இதுக்கு ட்ரக் ஆஃப் சாய்ஸ். இல்லை பென்சிலின் அலர்ஜி இருக்குன்னா எரித்ரோமைசின் யூஸ் பண்ணலாம். அண்ட் லோக்கலாக அந்த எந்த இடத்துல ரணம் இருக்கோ அந்த இடத்துல பேசிட்ராசினோ நியோமைசினோ யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எந்த விதத்துலையும் டாக்ஸின்ஸ்ல ஆக்ட் பண்ணாது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Immunization. அதில் இம்யூனைசேஷன்ல ரெண்டு விதமாக சொல்கிறோம். ஒன்று பாசிவ் Immunization, ஒன்று ஆக்டிவ் Immunization. பாசிவ் இம்யூனைசேஷன்ன்றது அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் உடனே ஹேண்டில் பண்ணுறதுக்காக நம்ம எந்தெந்த வேக்சின்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதான் வந்து பாசிவ் Immunization சொல்கிறது. எது வந்து நம்ம சும்மா பாடியை ஸ்டிமுலேட் பண்ணி பாடி உள் தன்னை தானே ஒரு ஆன்டிபாடிஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறோமோ அதான் ஆக்டிவ் Immunization சொல்கிறது. So first of all passive immunization பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து A T S use பண்ணிட்டு இருந்தோம். அதில் வந்து ஹார்சஸ்ல சின்ன டோஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் கொடுத்து அதில் அந்த பிளட்ல அந்த ஆன்டிடாக்சின் ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூஸ் ஆன உடனே அதை எடுத்து அந்த சீரத்தை செப்பரேட் பண்ணி கொடுக்கக்கூடியது. இது வந்து thousand five hundred international unit சப்கியூட்டினியஸா இல்லை ஐஎம் ஆகவோ கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஹாஃப் லைஃப், அதாவது அந்த ஒரு நம்ம கொடுத்த டோஸு பாதியாக டிகிரேட் ஆகிறதுக்கு எடுக்கிற டைம் வந்து செவன் டேஸ். ஸோ இது வந்து வேற ஒரு அனிமல் ப்ராடக்டாக இருக்கிறதுனால நம்ம மறுபடியும் மறுபடியும் கொடுக்கும்போது இதனுடைய ஹாஃப் லைஃப் இன்னும் குறையும். இல்லை என்ன பிரச்சனைன்னா இல்லை வந்து சம்டைம்ஸ் ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு அனிமல் ப்ராடக்ட் நம்ம ஹியூமன் பாடியில கொடுக்குறோம், அதனால சம்டைம்ஸ் வந்து ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி வரலாம், லோக்கல் ரியாக்ஷன்ஸ் வரலாம், இல்லைன்னா வந்து ஒரு சீரம் சிக்னஸ். நம்ம ஹைப்பர் சென்சிட்டிவிட்டின்ற சாப்டர்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, type three hyper sensitive serum sickness, இல்லை ரொம்ப சிவியராக போச்சுன்னா அனாஃபிலாக்சிஸ் கூட வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஓகே, அடுத்தது வரக்கூடியது Tetanus இம்யூனோகுளோபுலின். இது வந்து ஹியூமன் வாலண்டியர்ஸ்லேருந்தே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறது. இது ஒரு சின்ன டோஸ் போதும், டூ ஃபிஃப்டி யூனிட்ஸ் இருந்தால் போதும். ஆனால் ப்ளஸ் அகைன் இது வந்து ஹியூமன் வாலண்டியர்ஸ் தான் ரெடி பண்ணுறதுனால இதனுடைய அவைலபிலிட்டி கொஞ்சம் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். ஓகே, ரெண்டாவது ஆக்டிவ் Immunization பார்த்தீங்கன்னா இதான் வந்து பெஸ்ட்டு. அதாவது டாக்ஸாய்டு யூஸ் பண்ணணும். அது வந்து நம்ம முன்னாடி வந்து நம்ம நேஷ்னல் இம்யூனைசேஷன் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆன்டிஜன், அதாவது டிப்தீரியா பெர்டுசிஸ் கூட சேர்த்து கொடுப்பாங்க, three doses two weeks apart and third dose after six months. Okay, so இந்த இம்யூனிட்டி வந்து ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் நிற்கும். அண்ட் டென் இயர்ஸ்க்கு அப்புறமா தேவைப்பட்டால் நம்ம வந்து பூஸ்டர் டோஸ் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு இன்ஜுரி ஆச்சு லாஸ்ட் ஒன் இயர்ல வேக்சின் எடுக்கலை அப்படின்னா நம்ம வேக்சின் கொடுக்கலாம். ஆனால் வந்து அதே சமயத்தில் இந்த மாதிரி வேக்சினேஷன்ஸ் அடிக்கடி கொடுத்தே இருக்கக்கூடாது. அதாவது ஒவ்வொரு வாட்டி அடிபடும் போது வேக்சின் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல ஒன் இயர்ல நீ வேக்சின் எடுத்தீங்கன்னா மறுபடியும் வேக்சின் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, மூணாவது வந்து கம்பைன்ட் Immunization, அதாவது ரெண்டையும் சேர்த்து பண்றது. ஓகே, அதாவது ஒரு பர்சன் வந்து அவர் உங்க பேஷண்ட் வந்து வேக்சின் எடுக்கவே இல்லை அப்படி பட் ஆனால் இப்போ இன்ஜுரி ஆயிருக்கு, Tetanus ஆகக்கூடிய ஒரு ரிஸ்க் இருக்கு அப்படின்னா ஒரு சைட்டு நமக்கு Tetanus இம்யூனோகுளோபுலினும், அதாவது இம்மீடியட்டா உள்ள ஒரு இன்ஃபெக்ஷன் ஹேண்டில் பண்றதுக்காக Tetanus இம்யூனோகுளோபுலினும் அண்ட் இன்னொரு சைட்ல டாக்ஸாய்டும் கொடுக்கலாம். ஸோ இமீடியட்டா இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை இந்த இம்யூனோகுளோபுலின் ஹேண்டில் பண்ணிக்கும். பை the time ஒரு ரெண்டோ மூணு மாதத்துக்குள்ள கம்ப்ளீட்டா நமக்கு இந்த பாடியில் நம்ம கொடுத்து கொடுக்கக்கூடிய டாக்ஸாய்டு இன்ஜெக்ஷன் இதனுடைய பாக்கி ஆன்டிபாடி ப்ரொடக்ஷனுடைய வேலைகளை பார்த்துக்கும். ஓகே, ஸோ என்ன இதோடைய ஷெட்யூல்னு பார்த்தீங்கன்னா, க்ளீன் ஊண்டா இருந்துச்சு, ஒன்றும் பெரிய கண்டாமினேஷன் ஒன்றும் இல்லை, வெறும் நெக்ரோசிஸ் ஒன்றும் இல்லை, அப்படி பேஷண்ட் ஆல்ரெடி ஒரு டோஸ் ஆல்ரெடி வேக்சின் எடுத்திருக்காங்க, நார்மலாக எடுத்திருக்காங்கன்னா ஒரு டோஸ் டாக்ஸாய்டு போட்டால் போதும். இல்லை ப்ராப்பராக அந்த ஷெட்யூலில் போடலை, பத்து வயசுல உள்ள வேக்சின்லாம் போடலை அப்படின்னா ஒரு டோஸ் டாக்ஸாய்டு. அண்ட் சுத்தமாக வேக்சினே எடுக்கவே இல்லை அப்படின்னா மூணு டோஸ் ஆஃப் டாக்ஸாய்டு கொடுக்கணும். இதே சமயத்தில் கொஞ்சம் இந்த மண் துள் இந்த தூசி இதெல்லாம் படிஞ்சிருக்கு, கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் இல்லை பட் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்டாமினேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா பேஷண்ட் ஆல்ரெடி வேக்சின் எடுத்திருந்தாங்கன்னா ஒரு டோஸ் டாக்ஸாய்டு போதும். இல்லை சரியா ஷெட்யூல் எடுக்கல அப்படின்னா ஒரு டோஸ் டாக்ஸாய்டும் ப்ளஸ் இம்யூனோகுளோபுலின் அண்ட் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கணும். இதே சுத்தமாக வேக்சின் எடுக்காத பேஷண்ட்னா மூணு டோஸ் டாக்ஸாய்டு, மூணு dose of tetanus immunoglobulin plus antibiotics continue பண்ணணும். மூணாவது தரம் இன்ஃபெக்டட் உண்டு, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டோஸ் டாக்ஸாய்டு, ஒரு டோஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் நம்ம இம்யூன் பேஷண்ட்ல கொடுக்கலாம். வேக்சின் பாதி தான் எடுத்திருக்காங்கன்னா ஒரு டோஸ் டாக்ஸாய்டு, ஒரு dose of tetanus immunoglobulin and antibiotics கொடுக்கலாம். இதே சுத்தமாக வேக்சின் எடுக்காத பேஷண்ட்டுக்கு மூணு டோஸ் டாக்ஸாய்டு, மூணு dose of tetanus immunoglobulin and antibiotics கொடுக்கணும். இதுதான் இதோடைய வேக்சினேஷனுக்கான ஒரு ஷெட்யூல். ஓகே, அண்ட் ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டு கொஞ்சம் ஒரு அதிகமாக நாம் ஒரு சத்தம் வராத கொஞ்சம் லைட்டு அது கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய ரூமில் வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம். ஏன் அப்படின்னா இந்த நர்வ்ஸ் எல்லாமே நமக்கு இந்த டாக்ஸின்னால அஃபெக்ட் ஆயிருக்கிறதுனால சம்டைம்ஸ் பேஷண்ட் திடீர்னு கண்ட்ரோல் கன்வல்ஷன்ஸில் போகக்கூடிய சான்ஸ் இருக்கு. அண்ட் இன்கேஸ் கன்வல்ஷன்ஸ் ஆரம்பிக்குது, இல்லை பேஷண்ட்டுக்கு பிரச்சனைகள் இருக்கு, மூச்சு வாங்குறதுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அதுலேயும் மசில்ஸ் இருக்கிறதுனால இதே Toxin அஃபெக்ட் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு ட்ரக்கியோஸ்டமி பண்ணலாம். Plus immunoglobulin, tetanus immunoglobulin ten thousand units slow ஐவியாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கொடுக்கலாம். ப்ளஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கணும். ATS தேவைப்பட்டால் கொடுக்கலாம். அண்ட் பேஷண்ட்டு ரெக்கவரி ஆனதுக்கப்புறமா தி ஆர் ரெக்கவரி வந்துட்டு ரெக்கவரி வந்துட்டு இருக்கிற சமயத்தில் நீங்கள் Tetanus டாக்ஸாய்டு கொடுக்கலாம். ஸோ இதுதான் நம்முடைய Clostridium tetani பற்றி உள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு செஷன். ஸோ நான் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் அதிகமாக லென்த் போயிடுச்சு. அதனால நம்ம இந்த Clostridium டிஃபிசில் அண்ட் பாட்லினம் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. Thank you.